சக்தி திருமகன்.
சக்தி திருமகன் முத்து குமரனை மறவே நான் மறவே, பக்தி கடலென பக்தி பெருகிட வருவேன் நான் வருவேன். பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே, பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே, காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறு முகம், காலமெல்லாம் எனது மனம் உருகுது முருகா.
ஏல.
அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே, அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே. பனியது மலையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணையில் எழுவது. பனியது மலையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணையில் எழுவது. வருவாய் குகனே வேலையா.
சூப்பர்.